ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை எப்படி டியூன் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். மகாலட்சுமி, அதாவது சாமியே நம்ம வீட்டுக்கு வரணும்னா ராத்திரி எத்தனை மணி ஆனாலும் சரி, நம்ம கொஞ்சம் கூட சலிச்சுக்காம எல்லா பாத்திரத்தையும் கழுவி போட்டுறணும். அடுப்பை நல்லா நீட்டாக தொடச்சி வச்சிடணும். அந்த சிங்கை கூட கழுவி விட்டுறணும். அதுக்கப்புறம் குப்பையை தூக்கி போட்டுட்டு தரையை ஒரு மோப் பண்ணிவிட்டு கிச்சன் அப்படியே பளிச்சுன்னு வச்சுட்டு போனோன்னா தான் சாமி வரும் அப்படின்னு நம்ம மைண்டில் ஏற்றி விட்டுட்டாங்க. பெரியவங்க நம்மக்கிட்ட சில விஷயங்களை சாமி அப்படின்னு சொன்னால் தான் நம்ம சரியாக செய்வோம் அப்படின்னு பயமுறுத்தி செய்ய வைக்கிறாங்களோ என்னவோ. ஏன்னா இப்படி நம்ம சுத்தமாக இருந்தோம்னா பாய்ச்ச வராது, கரப்பாம்பூச்சி வராது, பல்லி வராது, பூரா வராது, எலி வராது. மொத்தத்தில் நம்ம கிச்சன் சுத்தமாக இருக்கும், நம்மளோட உணவு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதோட அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு வரும்போது நமக்கே மைண்ட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வந்தோமா டக்குன்னு ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு வேலையை ஆரம்பித்தோமான்னு இருக்கும். இது என்ன ஆகுது, காலப்போக்கில் நமக்கு அப்படியே பழக்கமாயிட்டு என்னைக்காச்சும் நம்ம இதை செய்யாமல் போய் படுத்துட்டோம்னா அன்றைக்கி தூக்கமே வர மாட்டேங்குது. அதுதாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீட்டால் என்னன்னா நமக்கு மிட்நைட் மோகினின்னு பட்டப்பேர் கொடுக்குறாங்க. உங்கள் பட்டப்பேர் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.